எட்டாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. கணக்கு இயற்கணிதம் இவற்றை முயல்க பக்கம் 98ஆம் பக்கத்தில் உள்ள சம். பின்வருவனற்றை காரணிப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்கப்பா. 3y + 6 இப்படி இருந்துச்சுன்னா இதில் எது பொதுவான நம்பர் அப்படின்னு பாருங்கள். பொதுவான நம்பர்ஸ் காரணி. இப்போ இங்கே 3 இருக்குது, இங்கே 6 இருக்கா நம்பர்ஸில். அப்புறம் 3 பொதுவாக எடுப்போம். சரியா? 3 எப்படி அடங்கு பார்த்தோம்னா எத்தனை தடவை இங்கே வரும்? 3 பொதுவாக அடிச்சுன்னா மீதி இருக்கிறது ஒய். அப்படின்னா ப்ளஸ் அடுத்த அடையாளம் ப்ளஸ் போட்டாச்சு. இந்த 3 எத்தனை தடவை சொன்னால் நமக்கு 6 வரும்? 2 3 6. ஓகேவா? அப்போனா இதனுடைய காரணிப்படுத்தினா நமக்கு 3 ப்ராக்கெட் ஒய் ப்ளஸ் 2. அடுத்ததில் இங்கே 10 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 15 ஒய் நடுக்கு 2 கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் நம்பர் எது பொதுவாக இருக்குது பாருங்கள். எந்த வாய்ப்பாட்டின் மடங்காக இருக்குது? 5 வாய்ப்பாட்டின் மடங்காக இருக்காப்பா. அப்புறம் நான் 5 நான் பொதுவாக எடுத்துட்டேன். சரியா? இப்போ லெட்டர் எதுவாக இருக்குன்னு பார்த்தோம்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் அப்படின்னு எது பொதுவாக எடுக்க முடியாது. 5 மட்டும் வெளியே எடுத்தாச்சு. இந்த 5ஆம் எப்படி எத்தனை சொன்னால் 10 வருது? 2 இரஞ்சா 10. 2 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5 3 தடவை சொன்னால் 15, ஐமூணா 15, 3 ஒயின் அடுக்கு 2. சரியாடாப்பா? அப்புறம் இதை காரணிப்படுத்த நமக்கு கிடைக்கிறது இதுதான் ஆன்சர். அடுத்த சம்மில் நமக்கு 7m bracket m minus 5 plus 1 bracket 5 minus m. இந்த இப்போ இதில் நம்ம ப்ராக்கெட்குள்ளே பொதுவாக எது இருக்கோ அதை தான் எடுக்க போகிறோம். சரியா? இந்த மாதிரி ப்ராக்கெட் கொடுத்துருந்தாங்கன்னா ப்ராக்கெட் அப்படியே பொதுவான காரணி எடுத்து வெளியேதுவோம். சரியா? ஆனால் இங்கே பாருங்கள், இது m minus 5, இங்கே என்ன இருக்குது? 5 மைனஸ் எம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்? இந்த ஒரு ஸ்டெப்பில் மைனஸை வெளியே எடுத்துட்டேன்னா இந்த லெட்டர் வந்து இடம் மாறிக்கிடும். எம் மைனஸ் 5, இந்த சைடு 7m bracket m minus 5. சரியாப்பா? இப்போ இது இந்த ப்ராக்கெட்டை பாருங்கள், இது பொதுவாக நமக்கு இருக்கா? அப்போனா எம் மைனஸ் 5 பொதுவாக எடுத்துட்டோம்னா இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குது? எடுத்தாச்சுன்னா 7m minus 1, இது எடுத்தாச்சு. இங்கே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போனா இது நமக்கு காரணிப்படுத்தினா இதுதான் ஆன்சர் கிடைக்குது. அடுத்த கணக்குதாப்பா. அடுத்த நாலாம் கணக்குதாப்பா. இந்த 64 நம்ம எந்தனுடைய வர்க்கமாக எதுக்கணும்? 8 அடுக்கு 2 அப்படி எதுக்கலாமாப்பா? Minus X square. இதை பார்க்கும்போது நமக்கு எந்த முற்றுரிமை நமக்கு ஞாபகத்துக்கு வருது? A square minus b square equal to a plus b into a minus b. இந்த முற்றுரிமையை நம்ம இங்கே பயன்படுத்தலாமாப்பா? அப்போனா எதுனா ஏக்கு பதிலாக 8 இருக்குது, பிக்கு பதிலாக எக்ஸு. அப்புறம் இது 8 ப்ளஸ் எக்ஸு, அடுத்து ப்ராக்கெட் 8 மைனஸ் எக்ஸ். ஓகேடாப்பா, அவ்வளோதான். இப்போ அடுத்ததில் பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x plus 2. இது நமக்கு ஒரு இருபடி சமன்பாடாக இருக்காப்பா. இருபடி சமன்பாடு என்ன model? A x square plus bx plus c, அந்த முற்றுரிமை மாடல் இருக்காப்பா. அப்புறம் இதை எப்படி காரணப்படுத்துகிறோம்னா இங்கே ஏயும் சியையும் என்ன பண்ணுவோம்? பெருக்குவோம். பெருக்குனா என்ன வருது? 2. இங்கே நமக்கு என்ன இருக்குது? நடுவில் மைனஸ் 3 இங்கே எடுத்துக்கோங்க.